வணக்கம். கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய கவிஞர் வைகை வீர குணசேகர பாண்டிய குடும்பனார் மிக நீண்ட ஆண்டுகளுக்கு பின் உங்களை சந்திக்கிறேன். ஏன் என்று சொன்னால், தற்பொழுது சமூக வலைதளங்களில் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்களை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் இல்லை என்றும், அவரை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்றும், அந்த பெயரை, அந்த குறிப்பிட்ட சமூகத்தின் பெயரை அடையாளமிட்டு சமூக வலைதளத்தில் பரப்பக்கூடியவர்களை யார் என்று ஆராயும் பொழுது, அதாவது நான் கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய தலைவர், எப்பொழுதுமே சமுதாயத்தின் பக்கம்தான் தொடர்ந்து இருந்து வருகிறேன் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்களும் அதை நீங்கள் அறிவீர்கள். இப்போதைக்கு அரசியல் ரீதியாக பார்க்குறோம்னா, சமுதாய ரீதியாக ரெண்டும் பொருத்தி பார்க்குறேன் நான். சமுதாய ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பொருத்தி பார்க்கும் பொழுது, தற்பொழுது 2026 தேர்தல் வரக்கூடிய காலங்கள். தற்பொழுது டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் இல்லை என்று சமூக வலைதளத்தில் பரப்புபவர்கள் யார் என்று நான் ஆராயும் பொழுது, வேறு வேறு சாதியில் திருமணம் செய்தவர்கள்தான் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்களை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். பெரும்பாலும் மாற்று சமூகத்தில் திருமணம் முடித்தவர்கள்தான் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் இல்லை என்று சமூகத்தில் பொய் பிரச்சாரத்தை பரப்புகிறார்கள். அவர்களுக்கு ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒருவருடைய பிறப்பை ஆராய்வது குற்றம். அவரே தேவேந்திரகுல வேளாளர் என்று ஒப்புக்கொண்டு விட்டார். அதற்கு நீதிமன்றமும் அனுமதி கொடுத்து விட்டது. அதை வழக்கு தொடுத்தவர் எங்கே போனார் என்பது தெரியவில்லை. அது மேல்முறையீடு கூட செய்யலாம். ஆனால் அவர் காணா. அவர் அதை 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 ஏன் வழக்கு பிறப்பின் அடிப்படையில் இவர் இன்ன சாதியை சேர்ந்தவர் இல்லை என்று வழக்கு தொடுத்ததே அது ஒரு தவறான காரியம்தான். பிறப்பின் அடிப்படையில், அதாவது பிறப்பின் அடிப்படையில் ஒருவர் வந்து இன்ன சாதி சேர்ந்தவரா இல்லையா என்பது வழக்கு தொடுத்தே தப்பு. அதாவது இவர் இன்ன சாதி தான் அப்படின்னு பெற்ற தாய் தான் வந்து சொல்ல வேண்டும். அம்மா வந்து சொன்னால்தான் அப்பாவின் பேர் தெரியுமடா, அவளும் இல்லை என்று விட்டால் தப்பாகத்தான் போகுமடா அப்படின்னு இளையராஜா அதை குறிப்பிட்டு சொல்கிறார். பெற்ற தாய் வந்து சொன்னால்தான் இவர் தான் உன்னுடைய அப்பா அப்படின்றதான் அதுதான் ஏற்றுக்கொள்ளப்படும், அதுதான் உண்மை, அதுதான் வரலாறு, அதுதான். இப்படி பிறப்பின் அடிப்படையில் ஒவ்வொருத்தரையும் ஆராய்ச்சி செய்து கொண்டே போட்டிருந்தா டிஎன்ஏ டெஸ்ட்டு அதுன்னு பார்த்தோம்னா ஒருவரை ஒருவர் மாறி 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 குற்றம் சொல்லி அது தப்பாத்தான் போகும், அது தவறாகத்தான் இருக்கும். ஆகையினால் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் நான் தேவேந்திரன் என்று சொல்லி சொல்லி ஒப்புக்கொண்டிருக்கிறார், சான்றிதழ் வாங்கியிருக்கிறார், உயர் நீதிமன்றம் தீர்ப்பு அளித்திருக்கிறது. ஆகையினால் அவர் தேவேந்திரகுல வேளாளர் தான் என்று கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை தேவேந்திரகுல வேளாளர் தான் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அரசியல் ரீதியாக போட்டியின் மீது அவர் மீது இன்ன சமுதாயத்தை சார்ந்தவர், இவர் தேவேந்திரகுல வேளாளர் என்று சொல்லக்கூடிய நபர்களை பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு மாற்று சமூகத்தில் திருமணம் முடித்தவர்கள் தான் இதை சொல்லுகிறார்கள். இன்னும் அரசியல் ரீதியாக அவர்கள் முன்னு வருவதற்கு அரசியல் போட்டியின் காரணமாக அவர்கள் சொல்லுகிறார் என்பதை ஆணித்தரமாக பதிவு செய்கிறது நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம். சரி, கடந்த 2021 தேர்தல் காலகட்டத்தை நாம் ஒரு திரும்பி பார்க்கும் பொழுது அங்கே என்னென்ன நடந்ததுன்னு நான் பார்க்குறேன். நான் இந்த 2021 தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் பெயர் அரசாணை மற்றும் பட்டியல் வெளியேற்றம் குறித்து அதிமுக தலைமையில் பாஜக கூட்டணி அங்கம் வகித்தது. அந்த கூட்டணிக்கு பெரும்பாலும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினர் ஆதரித்தார்கள். அந்த ஆதரித்ததன் விளைவின் காரணமாகத்தான் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெற்றது. எப்படி திமுக வெற்றி பெற்றது? பெரும்பாலும் தேவேந்திரகுல வேளாளர்கள்லாம் சமுதாய சங்கங்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய, ஆதரவு அளித்திருக்கக்கூடிய சங்கங்கள்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருந்தால் கூட கிருஷ்ணசாமி தனித்து நின்று விட்டார். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் பட்டியல் வெளியேற்றம் குறித்து தனித்து நின்றார். 6000 வாக்குகள் தான் வாங்கினார். படுதோல்வியை சந்தித்தார். சரி, டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு எதிராக நின்றவர்களெல்லாம் ஒன்று கூடி நின்றார்களே, ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, அதாவது அதிமுக கூட்டணி, தேவேந்திர குல வேளாளர் சமுதாய தலைவர்கள், சங்கங்கள், இயக்கங்கள்லாம் ஆதரவு கொடுத்தாங்களே, ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் எப்படி திமுக வெற்றி பெற்றது அப்படின்னா அந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தினுடைய தலைவர் கவிஞர் வைகை வீர குணசேகர பாண்டிய குடும்பனார் எழுப்புகிற கேள்வியாக இருக்கிறது. ஆக இங்கே டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு எதிராக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய சங்கங்களாகவும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை குறிப்பிட்டு ஒரு இயக்கங்களாகவும் ஒரு கட்டமைக்கப்படுகிறது இங்கே தென் தமிழகத்தில், தமிழ்நாட்டில். அப்படி கட்டமைக்கப்படுகிற சங்கங்கள், இயக்கங்கள் அது போலியானவை என்று ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் 2021 தேர்தல் முடிவில் அங்கு தெளிவாகிறது. இவர்கள் அனைவரும் இப்போ தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் பட்டியல் வெளியேற்றம் என்று கோரிக்கையை முன்னெடுத்து செல்கிறார்கள். ஆனால் அந்த கோரிக்கையை தோல்வி பெறுகிறது, திமுக வெற்றி பெறுகிறது.
சரி, அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டு பிரச்சனையில் அனைத்து கட்சி கூட்டத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வெளிநடப்பு செய்து வருகிறார். இதனால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பிரச்சனை வருகிறது. இதனால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் ஆதிதிராவிடர் என்று அழைக்கக்கூடிய பறையர் சமுதாயமும் இதனால் பாதிக்கப்படுவார்கள், கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவற்றில் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்று சொல்லிட்டு அது ஒரு கருப்பு நாள் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநடப்பு செய்து வருகிறார். சரி, எப்பொழுதுமே தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் தேவேந்திரன் வன்னியரும் ஒருதாய் மக்கள் என்று சொல்லக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் அதற்கு என்ன செய்து கொண்டிருந்தார்? அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அன்னைக்கு சட்டசபையில் தேவேந்திர குல வேளாளருக்கு எதிராகத்தான் அவர்கள் வாக்கு செலுத்தினார்கள், எதிராகத்தான் நின்றார்கள் என்பதுதான் வரலாறு. சரி, இங்கிருந்து சென்றவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திலிருந்து சட்டமன்றம் சென்ற உறுப்பினர்கள், அது திமுக வந்தாலும் அதிமுக வந்தாலும் வேறு ஏதாவது கட்சியில் பயணித்தாலும் கூட அவர்கள் மௌனம் எதை சொல்லுகிறது அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணணும் நம்ம. ஸோ இதனால் வந்து அரசியல் ரீதியாக தாக்கப்படுகிறார் டாக்டர் கிருஷ்ணசாமி. மரம் கொண்டு மரம் அழிக்கும் என்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ப ஒரு மரத்தை வெட்ட வேண்டும் என்று சொன்னால் ஒரு இரும்பு கோடாலியில் மரக்கிளையை ஒடித்து அதன் இரும்பு நுழைத்து மிகப்பெரிய ஆலமரத்தை வெட்டி சாய்ப்பது என்ற பழமொழிக்கு ஏற்ப மரம் கொண்டு மரம் அழிக்கும் என்ற பழமொழிதான். பிரதான அரசியல் கட்சிகள் வந்து உங்களை வாக்கு வங்கியாகத்தான் பார்த்தார்கள், பாமக கட்சி உட்பட. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை ஒரு அரசியல் ரீதியாக அறிமுகப்படுத்தியது புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்கள்தான். ஆனால் பாமக கட்சி தலைவரை இந்த சமுதாயத்தின் குரலாக இருந்தது என்று சொல்லுகிறார்கள். ஏன் அந்த கட்சியில் தொடர்ந்து பசுபதி பாண்டியன் அவர்கள் பயணிக்க முடியவில்லை? ஏன் மாமா முருகவேல்ராஜன் அவர்கள் ஏன் தொடர்ந்து பயணிக்கவில்லை? அந்த கட்சியில் இருந்தவர்களெல்லாம் ஏன் விலகிச் சென்று வேறு வேறு இயக்கங்களை ஆரம்பித்தார்கள் என்பது குறித்து நாம் ஆய்வு செய்ய வேண்டும், ஆராயப்பட வேண்டும். அதில் ஏன் அங்கு வெளிப்படைத்தன்மை இல்லையா அப்படின்னு நம்ம ஆய்வு செய்யணும். இப்போ பாமக பிளவுபட்ட பொழுது கூட, தந்தை மகன் பிரச்சனைகள் கூட, மரியாதைக்குரிய ஐயா வடிவேல் ராவணன் அவர்களை 100 ரூபாய்க்கு ஒப்பிட்டு பேசுகிறார் அந்த தலைவர். அவ்வளவு கேவலப்படுத்துகிறார் 100 ரூபாய்க்கு. ஆக ஒட்டுமொத்த அரசியல் பின்னணிகளையும் அரசியல் சூழ்ச்சிகளையும் நாம் பார்க்க வேண்டும். ஆக அரசியல் ரீதியாக இந்த சமூகம் எழுந்துவிடக்கூடாது என்றது திட்டமிட்டு இருக்கிறார்கள் உங்களை பொருளாதாரத்தில் முன்னேறக்கூடக்கூடாது என்ற கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவருடைய அரசியலுடைய சூழ்ச்சியில் நீங்கள் விழுந்துகிறீர்கள், மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள். அதன் வலையில் சீக்கிரமாக விழுந்துறீங்க. பிறப்பின் அடிப்படையில் வந்து ஒருவரை வந்து இவர் என்ன சாதி இல்லை அப்படின்னு ஏளனம் செய்வது, இந்த சமூக வலைதளத்தில் பரப்புவது, இதெல்லாம் வந்து சுத்த வேஸ்ட்டு. அது அப்படிலாம் செய்யவும் கூடாது. அது நீதிமன்றம் சொல்லிருச்சு, அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார், பெற்ற தாய் அடையாளம் காட்டியிருக்கிறார். இதை விட வேற எந்த ஒரு ஆவணங்களும் தேவையில்லை. அவரை தேவேந்திரகுல வேளாளர் என்று சொல்லுவது தவறுதான் என்று கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய இந்த கவிஞர் வைகை வீர குணசேகர பாண்டிய குடும்பனார் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் அவர் தேவேந்திரர் தான், இதில் வந்து மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஒருத்தர் ஒப்புக்கொண்டால் அதை ஏற்றுக்கொள்ள வேணும். சரிங்களா? தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் புரிந்து தெரிந்து கொண்டு அரசியல் ரீதியாக ஒற்றை குடையின் கீழ் வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய தெளிவான பார்வையின் அடிப்படையில் தான் ஒரு தராசு தட்டில் வைத்து நிறுத்து பார்த்தேன் நான். கடந்த காலங்களில் நிறுத்து பார்க்கும் பொழுது அரசியல் ரீதியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் குரலாக இருக்கிறது, அந்த கட்சிக்கு ஆதரவளிப்போம் என்று சொல்லித்தான் கடந்த 2021 தேர்தல் காலகட்டத்தில் டெல்லி வரையில் சென்று பேரணி நடத்தி பல கிராமங்களில் பட்டியல் வெளியேற்றம், தேவேந்திரகுல வேளாளர் பெயர் அரசாணை கொடுத்து பட்டியல் வெளியேற்றம் கண்ட புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஆதரவாக நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் ஒன்று மட்டும்தான் அவருக்கு ஆதரவு கொடுத்தது. மற்ற சங்கங்கள் எல்லாம் வேறு வேறு கட்சிக்கு ஆதரவாக சென்று பிரச்சாரம் செய்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் கடந்த 2021 தேர்தல் அதிமுக பாஜக கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கையில் மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவர் பெயர் பெயர் வைக்க என்ற அந்த கோரிக்கையும் கூட அங்கே இருந்தது. அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் விதமாக கூட தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சங்கத்தை சார்ந்தவர்கள், இன்னும் பிரதான அரசியல் இயக்கம் நடத்தக்கூடியவர்களாம் அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் வகையில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் நின்று ஆதரவு கொடுத்தார்கள். ஆனால் உண்மையான தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய பற்று உள்ளவர்கள் அதை தகர்த்தார்கள் என்பதுதான் வரலாறாக இருக்கிறது. ஆகையினால் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 3% வாக்கு வித்தியாசத்தில் முதல்வர் பதவியை இழந்தார் என்பதையும் அறுதியிட்டு உறுதிபட தெளிவுபட சொல்லுகிறேன். ஆகையினால் புரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கு சமுதாயத்திற்கு எதிராக ஒரு போலியான ஒரு கட்டமைப்பு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தில் உருவாக்கப்படுகிறது. அப்படி அவர்கள் போலியான சமுதாய கட்டமைப்பு, அது உண்மையான சமுதாய கட்டமைப்பாக இருந்திருந்தால் கடந்த 2021 தேர்தலில் அவர்களெல்லாம் ஒற்றுமையாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் அதிமுக கூட்டணியை ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற வைத்து விட்டார்கள் என்று நாம் நம்பலாம். ஆனால் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் திமுக தான் வெற்றி பெற்றது. ஆகையினால் இங்கு ஒரு போலியான கட்டமைப்பை உருவாக்குகிறார்கள். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை தேவேந்திரகுல வேளாளர் என்று சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் நம்ப வேண்டாம். உங்களுக்கு தொடர்ந்து அன்றைய காலகட்டத்திலிருந்து அரசியலாக முகம் கொடுத்தவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. அவர் பின்தான் நிற்க வேண்டும் என்று நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் சங்கம், நம்ம சங்கத்தினுடைய கொள்கை கோட்பாடு வந்து வேறு சமுதாயத்தில் திருமணம் முடிக்கக்கூடாது, சுயசாதி பற்றாக இருப்போம், பிறசாதி நட்பாக இருப்போம். அந்த இதில் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு காமன்ற ஒரு சிறு ஒரு இன்பத்தினால, சின்ன சிற்றின்பத்தினால வேறு வேறு ஜாதியில் போய் திருமணம் முடிக்கிறது, வேறு வேறு சமூகத்தில் பிரச்சனை எழுப்புறது, இதனால் வரக்கூடாதுன்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி நம்ம தொடர்ந்து இளைஞர்களிடம் வந்து தொடர்ந்து விழிப்புணர்வு செய்து வருகிறோம். மது, போதை, புகை இது போன்ற தீய பழக்க வழக்கங்களுக்கு இளைஞர்கள் எந்த விதத்திலையும் அது போய் சேரக்கூடாது. இந்த தீய பழக்க வழக்கத்திலிருந்து விடுபடணும். அந்த தீய பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை இதிலிருந்து விடுபடுவதற்குண்டான விழிப்புணர்வுகளை நம்ம செய்து வருகிறோம். ஆகையினால் நல்லதை செய்வோம், யாரையும் வந்து இழிவுபட பேசக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறை சங்கத்தினுடைய கொள்கை கோட்பாட்டு. இது அப்படித்தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ அதனால் எல்லாரும் இப்போல்லாம் ஜாதி சாதி இரண்டொழிய வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறாங்க. அந்த காலத்தில் அப்படிலாம் சொன்னாங்க. எல்லாரும் சாதியோட புனைப்பேர் வச்சாங்க. சாதியை முதல்ல வந்து பேருக்கு முன்ன பின்ன விட்டு போடாமல் இருந்தது நம்ம மட்டும்தான். ஸோ நம்ம அதில் உடன்பாடோடு இருக்கிறோம். பொருளாதாரத்தில் எல்லோரும் ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டியாக இருக்க வேண்டும். இன்னொன்று கூட சொல்கிறேன் நான். இப்போ சில பேர் மதம் மாறுறாங்க, ஏன் சாதி மாறக்கூடாது? அப்படி கூட எடுக்கலாம்ல. மதம் மாறினால் கூட வேறொரு தேசத்தினுடைய அடையாளமாக இங்கே பிரதிபலிக்கப்படுகிறார்கள், இங்கே அடையாளம் காட்டப்படுகிறார்கள். ஆனால் சாதி மாறினால் கூட இந்த தேசத்தினுடைய அடையாளமாக தான் நம்ம இருக்கிறோம் நம்ம. ஆகையினால் இந்த மதம் மாறுவதைப் போல சாதி மாறலாம் அப்படின்ற ஒரு கொள்கை கோட்பாட்டோட நாம் முன்வைக்கிறோம். சாதி மாறிக்கொள்ளலாம், வேண்டர்கள் என்னென்ன யார் யார் என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்குறாங்களோ அவங்கள கொடுத்துடலாம். என்னென்ன பேரில் சாதி கேட்குறாங்களோ அவங்கள கொடுத்துடலாம்ன்ற நம்பிக்கை. ஏன்னா எல்லாமே கலப்பாயிடுச்சு. எல்லா சமூகத்திலையும் திருமணம் கலப்பு திருமணம் முடித்து விட்டார்கள். கலப்பு திருமணம் எல்லா சமூகத்திலையும் எல்லா எல்லா தேவேந்திர குல எல்லா சாதியிலையும் திருமணம் முடித்து விட்டார்கள். கலப்பாயிடுச்சு.
அது கலப்பு ஆகக்கூடாதுன்ற ஒரு காரணத்தில் தான் விழிப்புணர்வு நம்ம செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த சிற்றின்பத்தின் மூலம், இந்த காமம்ன்ற ஒரு சிற்றின்பத்தின் மூலம், இந்த காதல்ன்ற சிற்றின்பத்தின் மூலம் ஒரு சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை வரக்கூடாது, இதனால் ஒரு பெரிய பிரச்சனை வரக்கூடாதுன்ற ஒரு காரணத்திற்காக நம்ம சமுதாய மக்களுக்கு விழிப்புணர்வு செய்து வருகிறது நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை சங்கம். சரிங்களா? அதற்கு உறுதுணையாக இருந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர் நமக்கு வலு சேர்ப்பாருன்னு நான் எதிர்பார்க்கப்படுகிறோம். பெண்ணை வந்து ஒரு போதைப் பொருளாக பார்ப்பதை கூடாது. சில பேர் அதனால தான் நம்மளை வந்து திட்டுறான் செய்கிறான். சமூக வலைதளத்தில் கூட சில பேர் திட்டுறான் செய்கிறான். பெண்ணை வந்து ஒரு போதைப் பொருளாக பார்க்கக்கூடாது. பெண்ணை வந்து அந்த போதைப் பொருளாக பார்க்க போய் தான் அந்த வந்து ஒரு காமம், ஒரு சிற்றின்பத்தின் அடிப்படையில் தான் வேறு வேறு ஒரு சாதியில் திருமணம் முடிக்கிறார்கள். அதே மாதிரி காமம்ன்ற ஒரு சிற்றின்பத்தினால் நமது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்களை கூட கல்லூரி வேலைக்கு போய் செல்லும் பொழுது கூட மாற்று சமூகத்தில் காதல் செய்து திருமணம் முடிக்கிறார்கள். இதெல்லாம் நிறைய கலப்பு திருமணம் நிறைய ஆயிடுச்சு. அப்புறம் கலப்பு திருமணம் செய்தால்தான் அரசு வேலை, கலப்பு திருமணம் செய்வதற்கு அரசு வேலை கொடுக்கின்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் கூட உயர்ந்த வகுப்பினர்கள் வந்து இந்த அரசு வேலைக்காக வேண்டியவன் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைகளை, நல்லா திறமையான பிள்ளைகளை தேர்வு செய்து அவர்களுக்கு காதலை சொல்லி நான் உன்னை பார்த்துக்கிறேன் செஞ்சுக்கிறேன்னே அவங்க அந்த அப்படி நூதன அடிப்படையில் கூட ஒரு இன அழிப்பை ஏற்படுத்துகிறார்கள். அப்படி வந்து மறுபடியும் அந்த உயர் வகுப்பினர் வந்து இந்த இதே சமூகத்தில் திருமணம் முடித்துவிட்டு அரசு வேலையை வாங்கி அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இதே கல்வி சான்றிதழை சர்டிஃபிகேட்டை வாங்கி அதனுடைய பயனை சலுகைகளையும் அனுபவித்து வருகிறார்கள். அதே நேரத்தில் இந்த சலுகை நம்ம இந்த தேவேந்திர சமுதாயத்தை இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய சில பேர்களை பார்த்தோம்னா இந்த சலுகையை பயன்படுத்தி இந்த சலுகையின் மூலம் வேலைவாய்ப்பு பெற்று இந்த சலுகை மூலம் பணக்காராகி கடைசியில் அங்கே வேலை பார்க்கக்கூடியதோ அல்லது மாற்று சமூக பெண்ணவோ திருமணம் முடித்து விட்டு அங்கே சென்று அந்த பெண் என்ன கம்யூனிட்டியோ அந்த சான்றிதழை வாங்கி கொண்டு இந்த சமுதாயத்தில் இருந்து வந்தோமோ என்ற ஒரு அடையாளமே இல்லாமல் கூட செய்கிறார்கள் சில பேர் நபர்கள். ஆகையினால் இதெல்லாம் சரி செய்யப்பட வேண்டும். அதனால் பொருளாதாரத்தில் யார் பின்தங்கி இருக்கிறார்கள், எந்த குடும்பம் பின்தங்கி இருக்கிறார்கள் என்று பார்த்து அவர்களை பார்த்து அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயமாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தை கொண்டு வந்து நாமெல்லாம் ஒரு இந்தியர், இந்திய தேசத்தில் பயணிக்கிறோம், நாம் எல்லோரும் மனிதநேயத்தோடு இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், சகோதரத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கான்செப்டோட நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் சங்கம் உறவின் முறை தொடர்ந்து பயணிக்கிறது. ஆகையினால் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை அவர் இன்ன சாதி இல்லை என்று சொல்லி அரசியல் ரீதியாக தாக்குவது தவறு. அவர் கருத்தியல் ரீதியாக தாக்கினால் கரெக்டாக இருக்கும். அவருக்கு கள்ளு போதைக்கு எதிராக இருக்கிறாரு. மகாத்மா காந்திஜி அவர்கள், தேசபிதா காந்திஜி அவர்கள் கள்ளுக்கு எதிரானவர். அதன் அடிப்படையில் தேசபிதா காந்திஜியை தொடர்ந்து டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்கள் கள்ளுக்கு எதிராக, போதைக்கு எதிராக வந்து நிற்கிறாரு.
ஓமந்தூர் சாமி ரெட்டியார் அவர்கள் அவருடைய ஆட்சி வரையிலும் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு இருந்தது. தமிழகம் நல்லா நல்லா இருந்தது. அந்த பூரண மதுவிலக்கை அவர் விரும்புகிறார். அவர் அந்த பூரண மதுவிலக்கை விரும்புகிறார். அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் மக்கள். அப்படி இல்லாமல் அந்த பூரண மதுவிலக்குக்கு உறுதுணையாக இருக்கிறது தான் நல்லது. போதைக்கு எதிராக இருக்கக்கூடிய டாக்டர்கிருஷ்ணசாமி அவர்கள் பக்கம்தான் மக்கள் இருக்க வேண்டும். ஆனால் அவர் தீயது என்று சொல்லுகிறார், சுட்டி காட்டுகிறார். அந்த தீயவை பக்கம் மக்கள் நிற்பது தவறு என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.